திருவேங்கடம் ஸ்ரீ பகவான் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் குடும்ப ஆசீர்வாத கூட்டம்.
நான் அதிகம் யோசிப்பேன். ஆதாமுக்கு இன்னொரு பெண்ணு மேல யோசனை வந்துச்சுன்னா என்ன பேரு? ஏன் சொல்ல முடிய முடியாது. ஆண்டவரால ஒரு எலும்பை முடிச்சு செஞ்சவருக்கு இன்னொரு பெண்ணை செஞ்சிருக்கோம். ஏன் ஒரே ஆதாமுக்கு ஒரே ஒரு ஏவாள்? நிறைய பேர் நினைக்கலாம், ஐயா அப்படி இருக்கட்டும், நமக்கு வேதம் கொடுக்கிற காரியத்தை தான் நாம் என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். சில இடங்களில் அப்படி பழக்கம் இருக்கு, இப்படி பழக்கம் இருக்குது, கட்டி திரிகிற பழக்கம், அந்த பழக்கம், இந்த பழக்கம் எல்லாம் சொல்றேன் அல்ல. வேதம் நமக்கு என்ன சொல்கிறது? ஆமென். ஒரு ஆதாம் ஒரு ஏவாள். ஹல்லேலூயா. இதைத்தான் புருஷன் மனைவி ரெண்டு பேரும் அவன் இதை குறித்து நான் அதிகமாக சொல்வதற்கில்லை. இந்த ஆமென் காரியம் மிக மிக அவசியம். ரெண்டாவது, நம்முடைய நடக்கை, குடும்ப வாழ்க்கை மற்ற எல்லாருக்கும் முன்பதாக மாதிரியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க அநேகத்தை போய் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டாம். இயேசு நல்லவர் அப்படின்னு சொல்றதை விட குடும்பம் நன்றாக இருக்கிறதை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது வித்தியாசமாக இவர்கள் இருக்கிறார்கள், புருஷன் மனைவிக்குள்ளே அன்பாக இருக்கிறார்கள், சண்டை சச்சரவு வருகிறதில்லை, இணைந்து இருக்கிறார்கள், அவர்களை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்கிறது, உயர்வாக இருக்கிறது என்றதான ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்குற அளவுக்கு நம் குடும்பத்தை நம்ம வைத்துக் கொண்டால் அதுவே கிறிஸ்துவுக்கு அது நற்கந்தமாக இருக்கும். அநேகர் கிறிஸ்துவண்டை வருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். அதனால நம்முடைய நடக்கை, அவன் புருஷன் மனைவிக்குள்ள இருக்க வேண்டிய உறவுக்கு அடுத்த நடக்கைகள், அவன் சமுதாயத்திலே நம்ம காத்துக்கொள்கிற ஒழுக்க நடக்கைகள், இவைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். உறவுகள் இதுல மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். புருஷன் மனைவி, ஆமென், ஆமா, பெற்றோர் பிள்ளைகள் என்ன இந்த உறவுகளிலே மிகுந்த நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒருவேளை இரண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டிருந்தா கர்த்தருக்கு சந்தோஷம். ஆனா சில வீடுகளில் புருஷன் ரட்சிக்கப்பட்டிருப்பாரு, மனைவி ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். மனைவி ரட்சிக்கப்பட்டு புருஷன் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். வேதம் நமக்கு சொல்லுகிறது, நல்ல நடக்கையினாலே அவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை காத்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். அந்த உறவுக்குள்ளாக, புருஷன் மனைவிக்குள்ளாக அந்த உறவை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். வேதம் என்ன சொல்றது? மெயினாக அநேக காரியங்கள் சொல்லலாம். புருஷனுக்கு வேதம் சொல்கிறது, உன் மனைவியில அன்பு கூறுங்கள், மனைவியை போஷியுங்கள். ஆமா, எபேசியர் நிருபத்தில் அர்த்தம் வாசிக்கிறோம். நீ போஷிக்கணும், அன்பு கூறணும். ஆமென். மனைவிக்கு என்ன காரியம் சொல்லிருக்காரு? நீ கீழ்ப்படியணும். Praise the Lord.
அந்த எபேசியர்கள் நிருபத்துல அவன் சுருக்கமாக சொல்ல வேண்டாம், மனைவி புருஷனுக்கு எந்த காரியத்திலும் கீழ்ப்படிய வேண்டும் இல்லை. சில காரியம் இல்லை, நிறைய பேர் அதுல கீழ்ப்படியணும், இது கீழ்ப்படியும் அப்படி இல்லை. எந்த காரியத்திலும் என்ன செய்யணுமா? கீழ்ப்படிய வேண்டும். புருஷன் மனைவியில அன்பு கூற வேண்டும். எப்படி அன்பு கூற வேண்டுமா? தன் சொந்த சரீரத்துல அன்பு கூறுவார். என் சொந்த சரீரத்துக்கு ஏதாவது வேதனை வந்தா நான் பொறுத்துக்கொள்வேனா? எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா பொறுத்துக்கொள்வேனா? அதே போல மனைவி இடத்துல அன்பு கூற வேண்டும் என்று பார்க்கிறோம். அடுத்தபடியாக மிக மிக முக்கியமான காரியம் பிள்ளைகள் வளர்க்கிறது. அல்லேலூயா, ஆமென். அநேக பேர் இங்கே அநேகமாக பிள்ளைகள் பெற்ற பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது இன்னும் குழந்தைகளை பெற வேண்டிய பிள்ளைகளாக இருக்கலாம். ஒன்றை நான் சொல்கிறேன், பிள்ளைகளை கர்த்தருக்கு நேராக வளர்ப்பதற்கு மிக மிக கவனம் செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஏன்னா சிறு பிள்ளைகளை நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த 12-13 வயசுக்கு மேல வந்ததுக்கு அப்புறமா அவர்களை திருத்தவே முடியாது. ஏன்னா அவங்களுடைய அந்த நடவடிக்கைகள்லாம் மாறி போய்விடும். இன்னைக்கு நான் நினைக்கிறேன், இந்த இங்கிலாந்து தேசத்துல, ஜெர்மன் தேசத்துலாம் சபைகளெல்லாம் மசூதி ஆகுது, சபைகள்லாம் மார்க்கெட் ஆகுதுன்னு சொல்லி நான் செய்தி கேட்கிறேன். ஏன் காரணம் என்ன? அந்த தேசம் ஒரு காலத்துல சுவிசேஷத்தை தேசமெங்கும் எடுத்துக்கொண்ட தேசமாக இருந்தாலும் இந்த காலத்துல பெற்றோர்கள் பிள்ளைகளை விசுவாசத்துல வளர்க்கவில்லை. அதனாலே வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் விசுவாசத்தை விட்டு தூரம் போய் தேவனை மறுதலிக்கிறவர்களாக மாறிவிட்டபடினாலே சபைகள் மூடப்படுகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இதை கவனம் செலுத்த வேண்டும். சந்ததி சந்ததியாக, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு முன் நிற்கிற பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். அதுல மிக மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நான் சொன்ன கர்த்தர் குடும்பத்தை கட்டுகிறார், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். இந்த காரியங்களாம் வேண்டும் என்றால் கர்த்தருக்கு முன் பிள்ளைகள் நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரமான பிள்ளைகளை குறித்து, ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க யாரும் குடிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். குடிக்கிற ஆட்கள் குடும்பத்துல பிள்ளைகளை குறித்து கவனம் செலுத்துகிறதே இல்லை, அவருடைய படிப்பை குறித்து கவனம் செலுத்துகிறது இல்லை, அவன் மனைவியுடைய நல்ல காரியத்தை குறித்து கவனம் செலுத்துகிறதே இல்லை. என்னால் அவங்களுக்கு மெயின் என்னது? குடி. நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி யாராவது பழக்கம் இருந்தால் அதை விட்டு விடுங்க. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிற காரியம், Praise the Lord. Hallelujah. பிள்ளைகளுடைய காரியத்தில், ஆமென், சிலருக்கு, ஆமென், ஒரு வருத்தத்தோடு சொல்லுவேன், திருமணமாகி குழந்தைகள் இல்லை என்றுதானே, ஆமென், வருத்தம் இருக்கும். என்ன? ஆமென். அவளுக்காக பிரயாசப்படணும். ரெண்டு பேருமே மெடிக்கல் செக் பண்ணி அப்புறம் டாக்டர் சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்கு முடியும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாம் செஞ்சு குழந்தைகள்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் சில இடங்களில் ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி நிலைமைகள் இல்லை, குழந்தைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் நம்ம நாட்டில் என்ன செஞ்சுறாங்க? இன்னொரு கல்யாணம், எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி என்ன செய்றாங்க? இன்னொரு கல்யாணம் பண்ண. அது தவறான காரியம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவர் நீங்கள் அப்படி இருக்க வேண்டியதில்லை. ஆகிலும் அந்த ஆலோசனையை சொல்கிறேன். ஏன்னா வெளிநாடுகளில் என்ன பண்ணிக்கிறாங்க, அப்படி யாரும் கவலைப்படுறதே இல்லை. சில பேர் குழந்தைய வேணாம்னு விட்டுறாங்க. ஆனால் குழந்தை வேணாம்னு சொன்னாங்க, குழந்தையை தத்தெடுத்துக்கிறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் தைரியம் இருந்தால் கூட அந்த கருத்தரிச்சு அந்த வேதனையில பிள்ளை பிறந்ததுக்கு அவங்களுக்கு மாற்றப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, வேறொரு பிள்ளையை தனக்கு தத்தெடுத்துக் கொள்கிறார்கள். ஆமென். அதை நீங்க செய்யலாம். அதாவது நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், நீங்கள் அப்படி யாரும் இருக்க வேண்டியதில்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இருந்தாலும் அது நிமித்தம் வருத்தப்படுகிற, அது நிமித்தம் வித்தியாசமான முடிவுகளுக்கு போற அந்த காரியத்தை விட்டுவிட்டு ஆமென் இதுல நாம் கவனம் செலுத்தலாம். ஹல்லேலூயா. ஆமென். என்னை கேட்கிற அருமையானவர்களே, ஆமென், கர்த்தரோடு கூட ஆமென் உங்களுடைய இந்த ஆமென் குடும்பமாக இருக்கிற ஆமென் புருஷன் மனைவி மத்தியில் பேசுவதற்கு ஆமென் போதகர் இடத்துல கேட்டுக்கொண்ட பொழுது நான் இதற்காக நான் யோசித்த பொழுது கர்த்தர் கொடுத்தவைகளை நான் உங்களோடு கூட பகிர்ந்திருக்கிறேன். ஒருவேளை நினைக்கலாம், ஐயா நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெரிகிறது மாத்திரமல்ல, அதை நாம் கை கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். கை கொள்ள வேண்டும். ஆமென். காரணம், குடும்பத்தை தேவனே ஏற்படுத்தினார். அவர் ஏற்படுத்தினபடினாலே அந்த குடும்பத்தை நிச்சயமாக அவர் கட்டி எழுப்புகிறவராயிருக்கிறார். நாம் அதற்கு செய்ய வேண்டிய வேலைகளை நான் சொன்னேன். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எல்லா பகுதியிலும் அவர் ஆசீர்வதிப்பார். உன்னுடைய வருமானத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். சரீர ஆரோக்கியத்தை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். மனைவி ஆசீர்வதிப்பார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால நம்மை நிரப்புவார். ஆமென். ஹல்லேலூயா. அவருக்கு உண்மையாக நம்ம ஆமென் அவருடைய சபைக்கு உண்மையாக ஆராதிக்கிற உண்மையில நாம் இருப்போம் என்றால் கர்த்தர் நம்ம குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.